மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மீனாட்சி சொக்கநாதர் குறிகொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க பாரம்பரியமும் பண்பாடும் நிறைந்திருக்கிற இந்த மதுரையிலே இங்கே சான்றோர் பெருமக்களுக்கு விருது வழங்குகிற எளிய விழாவினை ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் குடும்பத்தை அழைத்து வந்து, சமுதாய பெரியவர்களை அழைத்து வந்து, நல்லோர்களை அழைத்து வந்து, நல் உள்ளங்களை அழைத்து வந்து எளியவர் நெல்லை பாலு அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். அவருக்கு முதலிலே நாம் அனைவரின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த விருது வழங்குகிற விழா எதற்காக நடத்த வேண்டும்? அவர்கள் அவருடைய கடமையை செய்கிறார்கள், பணியை செய்கிறார்கள், சிறப்பு சேர்க்கிறார்கள், சாதனை செய்கிறார்கள் என்று வைத்து கொண்டாலும், ஒரு சபையிலே அவர்களை அழைத்து அவர்கள் ஆற்றிய தொண்டு, அவர்கள் ஆற்றிய பணியை அவர்களுக்கு முன்பாக நாம் பட்டியலிட்டு சொல்லி அவர்களை இன்னும் ஊக்கப்படுத்துகின்ற வகையிலே இது போன்ற நிகழ்வுகள் லட்சக்கணக்கான பேர்களை திரட்டி அங்கே நடைபெறுகிற விழாக்களுக்கு மத்தியிலே லட்சியங்களோடு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை அழைத்து, எளியவர்களை அழைத்து நெல்லை பாலு அவர்கள் தொடர்ந்து சாதித்து காட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு நெல்லை பாலு அவர்களை பற்றி எனக்கு தெரிந்ததை விட இங்கே இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த உலகத்திலே இன்றைக்கு எல்லாவற்றிலும் பற்றாக்குறை இருக்கிறது. முதலிலே நிதி பற்றாக்குறை இருக்கிறது, வீட்டிலும் பற்றாக்குறை, நாட்டிலும் பற்றாக்குறை, உணவு உற்பத்தியிலே பற்றாக்குறை, சேவையிலே பற்றாக்குறை. இப்படி நாம் பட்டியலிட்டு சொன்னோம் என்று சொன்னால் அமைதியிலே பற்றாக்குறை, சமரசத்திலே பற்றாக்குறை. ஆக இந்த நாடு, இந்த உலகம், இந்த மனித இனம் ஒட்டுமொத்தமாக பற்றாக்குறையை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறோம். நாங்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணுறோம். திருமலை அவர்கள் சொன்னதை போல பத்தாண்டுகள் அமைச்சராக இருக்கிற போது பட்ஜெட் தாக்கல் செய்கிறோம். பற்றாக்குறை பட்ஜெட்டாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் நாம் பார்க்கிறோம், அங்கேயும் பற்றாக்குறை பட்ஜெட்டாகத்தான் இருக்கிறது. இதை எதற்கு நான் சொல்லுகிறேன்? இவையெல்லாம் நாம் சமாளித்து விடலாம். நிதி பற்றாக்குறை என்றால் கடன் வாங்கி கொள்ளலாம், அது நாம் சின்ன வயசிலே சொல்லி கொடுத்துறாங்க.
பத்துல ஒம்பது போகுமா? போகும். பத்துல பன்னெண்டு போகுமா? போகாது. ரெண்டுல நீங்க பக்கத்துல கடன் வாங்குங்க அப்படின்னு நமக்கு சொல்லி தந்துடுறாங்க. ஆக பற்றாக்குறை போக்குவதற்கு கடன் வாங்குகிற வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. ஆனால் பிறரை பாராட்டுவதிலே ஏற்படுகிற பற்றாக்குறை, கணவன் மனைவியை பாராட்டுவதிலே, புகழ்வதிலே, பெருமை சேர்ப்பதிலே, பெற்ற பிள்ளை தாய் தந்தையை போற்றுவதிலே, பாராட்டுவதிலே, பெருமை சேர்ப்பதிலே, தாய் பிள்ளையை பாராட்டுவதிலே, இந்த உலகத்திலே ஒரு ஏக்கம். தாயை நோக்கி பிள்ளை சேய் செல்லுகிற போது அந்த தாயினுடைய அரவணைப்பு அது இந்த கலியுகத்திலே குறைந்து கொண்டே வருகிறது. குடும்பத்திலேயே பாராட்டுவதும் வாழ்த்துவதும் குறைந்து கொண்டே வருகிற போது சமுதாயத்திலே கேட்கவே வேண்டாம். பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு சிறப்பான செயலை செய்துவிட்டால் அவரை பாராட்ட மனம் வரவில்லை, என் மனது பொறாமை கொள்கிறது, ஜலசி. என் மனமே நீ அடங்கு, அவரை பாராட்ட நீ முன்வா என்று சொன்னால் மனம் சொல்லுகிறது, இல்லை இல்லை அவன் சாதித்து விட்டான், நீ தூங்கி கொண்டிருக்கிறாயே என்று என் மனம் என்னை கொள்ளுகிறது, என் தூக்கத்தை தொலைக்கிறது. எனக்கு பாராட்ட மனம் வரவில்லை, என் மனதிலே பாராட்டுகிற குணத்திற்கு பற்றாக்குறை. தண்ணீர் பற்றாக்குறை என்றால் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்து விடலாம். பட்ஜெட்டிலே பற்றாக்குறை என்றால் நபார்டு பேங்கிலே நாம் கடன் வாங்கி அதை சமாளித்து விடலாம். உணவு பற்றாக்குறை என்றால் வெளிநாட்டிலே இருந்து இறக்குமதி செய்து விடலாம். ஆனால் பாராட்டுவதிலே பற்றாக்குறை என்றால் மனித உறவு அங்கே இடைவெளி ஏற்படும். அதனால்தான் பாலு அவர்கள் இந்த சமுதாயத்திலே இந்த கலியுகத்திலே நான் செய்கிற சேவை பிறரை மனதார நான் பாராட்டுவது என்கிற அந்த முயற்சியிலே நெல்லை பாலு அவர்கள், இப்போ திருமலை அவர்கள் அவருடைய எழுத்து மிக நுணுக்கமாக அவர் எழுதுகிற அந்த எழுத்து கட்டுரையாக வெளிவருகிற போது அவர் தினமலரிலே நீண்ட நெடிய காலம் அவர் கட்டுரைகளை பல கட்டுரைகளை வெளியிட்டு அந்த கட்டுரையுடைய தொகுப்புகளை, இப்போ மதுரையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நானும் வெற்றியும் கிளம்பி மதுரையை பூரா சுற்றி வரணும்னா பத்து நாள் சுற்றினாலும் பத்து தொகுதியே முழுமையாக சுத்த முடியாது. ஆனால் பத்து நிமிடம் திருமலை மதுரை பற்றி எழுதியிருக்கிற புத்தகத்தை படித்தால் மதுரை நம் இதயத்திலே நாம் பதிவு செய்கிற வகையிலே அவர் நுணுக்கமாக கையாண்டிருப்பார். சில நேரத்தில் கொஞ்சம் புரிகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, ரெண்டாவது தடவையும் படிக்கணும் அதில். ஏன்னால் அவர் கையாளுகிற அந்த வார்த்தை.
மதுரையை சொல்லுகிற போது அந்த புத்தகத்தை நான் திரும்ப திரும்ப படித்திருக்கிறேன். பண்பாடை சொல்லியிருப்பார், பாரம்பரியத்தை சொல்லியிருப்பார், வரலாறை சொல்லியிருப்பார், ஆன்மீகத்தை சொல்லியிருப்பார். ஏனால் இது கோயில் மாநகரம், நாங்களும் தொழில் மாநகரமாக சொல்ல வேண்டும் என்று சப்சிடி கொடுக்குறோம், வரி விலக்கு கொடுக்குறோம், இடம் கொடுக்குறோம், அரசாங்கத்தில் எல்லாம் கொடுக்குறோம். ஆனால் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை தவிர்த்து தொழில் அதிபர்கள் இங்கே வருவதற்கு யோசிக்கிறார்கள். ஏன்னா எல்லாமே அவசரம். ஃபாஸ்ட் ட்ராக்குன்றாங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டுன்றாங்க, ஃபாஸ்ட் ட்ராக்கு கோர்ட்டுன்றாங்க. நீதி பரிபாலனத்திலே ஃபாஸ்ட் ட்ராக். நம்ம வண்டி போகணும்னா நிற்காம போகணும்னா ஃபாஸ்ட் ட்ராக் இருக்கான்னு கேட்குறாங்க. எல்லாம் வேகமாக போய்கிட்டே இருக்கு. இது கலியுகத்தில். சாப்பாடுலாம் முந்திலாம் என்ன, எங்களுக்கு பிராமணா சாப்பாடு அடிக்கடி நெல்லை பாலு புண்ணியத்தில் இதே அரங்கத்தில் சாப்பிடுவோம். நீதியரசர் சுவாமிநாதன் கூட குடும்பத்தோடு வந்து எங்களோட சாப்பிட்ருக்காரு, நாங்கள் அவங்களோட சாப்பிட்ருக்கோம். அப்படி மொத மொதல் அப்படி ரைஸ் எடுத்து வச்சு, ஒரு அவியல் வச்சு, ஒரு கூட்டு வச்சு, ஒரு பொரியல் வச்சு, ஒரு அப்பளம் வச்சு, ஒரு பாயாசம் வச்சு, அதில் பருப்பு பொடி போட்டு, அப்புறம் நெய்யை ஊற்றி, அப்புறம் சாம்பார் ஊற்றி, அப்புறம் வத்த குழம்பு ஊற்றி, அப்புறம் ரசம் ஊற்றி, அப்புறம் மோர் ஊற்றி, சொல்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுறது, சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் இப்போ என்ன ஃபாஸ்ட் ஃபுட்டில் சொல்கிறான், ஓடிக்கிட்டே சாப்பிட்றான். என்னன்னு கேட்டால் சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாமல் நீ ஏன் உழைக்கணும்? ஓடிக்கிட்டே சாப்பிட்றான், நின்றுக்கிட்டே சாப்பிட்றான், கார்லேயே சாப்பிட்றான், கார்லேயே தூங்குறோம். ஆனால் அன்றைய பாரம்பரிய வழக்கப்படி தூங்குவதற்கு ஒரு நேரம், படிப்பதற்கு ஒரு நேரம், சாப்பிடுவதற்கு என்று நேரம், பிரார்த்தனை செய்வதற்கு என்று நேரம் ஒதுக்கப்பட்டது. இப்ப திருமலை பற்றி அறுபது நூட்களுக்கு மேலே எழுதி ஆயிரக்கணக்கான கட்டுரைகள் எழுதி அதை தொகுப்பை நூலாக வெளியிட்டு இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் தெரிந்த திருமலையை நெல்லை பாலு அழைத்து வந்து இந்த உதயகுமார் வந்து இங்கே கொடுப்பதனாலே அவருக்கு ஊக்கம் பிறந்துவதில்லை. இது போன்ற எளியவர்களும் பாராட்டுகிற போது அவர் அரசு பாராட்டி இருக்கிறது, இந்த மதுரை மன்றம் பாராட்டி இருக்கிறது, எல்லோரும் பாராட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்த மகா பெரியவருடைய திருநாமத்திலே அவரை பாராட்டுகிற போது அவருக்கு கிடைக்கிற உற்சாகம் இன்னும் ஆயிரம் கட்டுரைகள் திருமலை எழுத வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில். அதிலும் நம்முடைய துக்ளக்கு இதையா வந்திருக்கிறாரு. நம்முடைய அனைத்து சன் டிவியிலிருந்து எல்லா தொலைக்காட்சி தந்தி டிவியிலிருந்து சத்தியன் டிவியிலிருந்து எல்லா டிவியிலிருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம ஆதவன் கூட வந்திருக்கிறாரு. அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஏன்னா ஏன் அவர் கைதர நாகை அவர்களுக்கும் முகுந்தன் அவர்களுக்கும் இன்றைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் என்று விருது கிடைப்பது எப்படி?
பிறந்ததே எங்களுக்கு விருது, அதில் உங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாளை விருது கொடுப்பது என்பது நெல்லை பாலுக்கு அது விருதாக இன்றைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, அருமை சகோதரி அவர்கள் நம்முடைய ஆன்மீகத்தினுடைய கட்டுரை தினமலரிலே தொடர்ந்து நம்முடைய பவித்ரா நந்தகுமார் சகோதரி அவர்கள் ஆரணியிலிருந்து வருவதாக என்னிடத்திலே சொன்னார்கள். அவ்வளவு தொலைவிலிருந்து வர முடியுமா என்று கேட்கிற போது அவர்கள் இன்றைக்கு சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய செய்தி அவர்கள் விரிவாக சொல்லுகிறார்கள். முருக பக்தர் என்கிற அடிப்படையிலே பல்வேறு கருத்துக்களை அவர்கள் எழுதி வந்தாலும் கூட இந்த ஆன்மீகம் என்பது மிக மிக தேவையாக இருக்கிறது. என்னுடைய புரிதலை நான் சொல்லுகிற போது இங்கே இருக்கிற மனிதர்களுக்கும் இங்கே இருக்கிற மனிதர்களுக்கும் உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கெல்லாம் இரண்டு குணாதிசயங்கள் பொதுவானதாக இருக்கிறது. பிறக்கிற குழந்தைகளுக்கும் சரி, மிருகங்களுக்கும் சரி, உயிரினங்களுக்கு எல்லோருக்கும், எல்லா ஜீவராசிகளுக்கும் இரக்க குணம் நம் மனதிலே இருக்கிறது, அரக்க குணமும் நம் மனதிலே இருக்கிறது. இந்த இரக்க குணத்தை நாம் மேலோங்கி செய்து அரக்க குணத்தை தூங்க செய்வதற்கிற தாலாட்டு தான் நம்முடைய ஆன்மீகம். அதுதான் இது போன்ற கட்டுரையாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள் அவர்களால் செய்கிறார். இப்போ பூனை தன் குட்டியை வந்து வாயில கவ்வும், நீங்க பார்த்திருப்பீங்க பெரியோர்கள் எல்லோரும். அதிலே இரக்க குணம் இருக்கும். அதே பூனை எலிய வாயில கவ்வும், அதுதான் அரக்க குணத்துல இருக்கும். கவுறது ரெண்டும் ஒரே தான். பூனை தன் குட்டியை கவுகிற போது அதில் அன்பு இருக்கும், இரக்கம் இருக்கும், பாசம் இருக்கும், பாதுகாப்பு இருக்கும், நேசம் இருக்கும். அது எலியை அது கவுகிற போது அதிலே இரக்கம் மறைந்து அரக்கம் இருக்கிறது. நீங்க கேட்கலாம், உதயகுமார் உணவுக்காக தானே அதை தேடுகிறது என்று. உணவுக்காகவோ உயர்வுக்காகவோ பதவிக்காகவோ பதவி உயர்வுக்காகவோ அதிகாரத்திற்காகவோ பட்டத்திற்காகவோ காருக்காகவோ பங்களாவுக்காகவோ எதற்காகவோ ஒரு மனிதன் இரக்க குணத்தை தூங்க வைத்துவிட்டு அரக்க குணத்தை அவன் மேலோங்கி செய்கிற போது அவனை இந்த சமுதாயம் தள்ளி வைக்கிறது. சமுதாயத்திலிருந்து அவனுக்கு இடைவெளி ஏற்படுகிறது, அவனை அறியாமல் ஏற்படுகிறது. அரக்க குணத்தை தூங்க வைத்து விட்டு இரக்க குணத்தை மேலோங்க செய்கிற போது நெல்லை பாலுக்கு என்ன சொத்து மதிப்பு இருக்கும்? ஒரு நூறு கோடி ரூபாய் வச்சிருப்பாரா? கடைக்கோடியில் இருக்கிற நெல்லை பாலு இன்றைக்கு கோடிக்கணக்கானவர்களை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறாரே, அந்த மனம்தான் இவர் நூறு கோடிக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட. இப்ப நூறு கோடி இருக்கிறவங்க எல்லாம் நாட்டை விட்டு ஓடிடுறாங்க. இது சமீபத்தியுடைய செய்தி.
விஜய் மல்லையா அவர் சொல்றார், நாட்டை விட்டு ஓடிட்டார், ஏன்னா கடன் கட்ட முடியல. ஆனா அவருக்கு ஆயிரம் கோடி இருக்கு. கிங் ஃபிஷர் ஃப்ளைட் வச்சிருந்தாரு, கிங் ஃபிஷர் எல்லா பேர்லையும் வச்சிருந்தாரு. ஆனா அவர் நாட்டில் வாழவே முடியல. எத்தனை கோடி வச்சிருக்காரு? பல நூறு கோடி. மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்திலே சொல்லுகிறார்கள், கிங் ஃபிஷர் விஜய் மல்லையா அவர்களுடைய சொத்தை நாங்கள் பறிமுதல் செய்து விற்று இன்றைக்கு கடனை நாங்கள் வங்கியிலே செலுத்தி இருக்கிறோம். உடனே விஜய் மல்லையா சொல்லுகிறாரு, என் கடனுக்கு மேலே அங்கே வசூலித்து விட்டார்கள். சுருக்கமா என்ன, அவர் நாட்டிலே வாழ முடியல. கோடிக்கணக்கான ஆயிரம் கோடி, நம்ம சொல்றதுக்கே மூச்சு வாங்க. இந்த பணத்தெல்லாம் அடுக்கணும்னா இந்த மண்டத்தை விட பெருசா வரும், அவ்வளோ பணம் வச்சிருக்கிறாங்க. இந்தியாவிலே வாழ முடியவில்லை. வைர வியாபாரி நாட்டை விட்டு ஓடிவிட்டார். என்னவென்றால் வங்கியிலே கடன் அழுத்தம், மன அழுத்தம், நெருக்கம், சொத்து அரசாங்கத்தால் பறிமுதல் செய்யப்படுகிறது. ஆனால் நெல்லை பாலு இந்த நெல்லையிலே பிறந்து மதுரையிலே வந்து அன்னை மீனாட்சியின் அருளோடு இத்தனை விருதாளர்களை கல்லுக்குள் இருக்கிற தேரையை எப்படி கண்டுபிடித்து கடவுள் உணவு வழங்குகிறாரோ அதே போல சாதனையாளர்களை தேடி தேடி விருது வழங்குவதிலே இன்றைக்கு மதுரைக்கு கிடைத்த சொத்து நெல்லை பாலு அவர்கள் என்கிற அடிப்படையில் சகோதரி அவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், இந்த விருது எனக்கு கிடைத்ததிலே நான் இன்னும் இதிலே ஊக்கத்தோடு, உற்சாகத்தோடு, ஆற்றலோடு இன்னும் ஆன்மீகத்தை எளிய மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சமஸ்கிருதத்திலே சொல்லியிருப்பதை எளிய மக்கள் அவ்வளவு எளிதாக அதை அறிந்து கொள்ள முடியாது. ஆக எளிய நடையிலே, எளிய தமிழிலே, அழகு தமிழிலே இன்றைக்கு கட்டுரையாளர்கள், அதிலும் தினமலர் நாளிதழ் அதை மிக சிறப்பாக இன்றைக்கு மக்களிடத்திலே கொண்டு செல்கிறார். துக்ளக் இதயா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். சோ ராமசாமி அவர்கள் இந்த பல்வேறு இதிகாச தொடர்கள் எழுதி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் விட்டு சென்ற பணியை குருமூர்த்தி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்கு விருது கொடுப்பதன் மூலமாக இந்த மதுரை பெருமைப்படுகிறது, நாம் பெருமைப்படுகிறோம். இங்கே நாகை முகுந்தன் அவர்கள் பிறந்த நாள் காணுகிற அவர் உள்ளமும் மணக்கிறது, அவர் உடலும் மணக்கிறது. அவர் அருகிலே இருக்கிற போது மிகவும் நறுமணத்தோடு இருக்கக்கூடிய, ஏனென்றால் நம் சுற்று வட்டாரத்தில் எல்லாம் தெய்வீக மனம் கமழ வேண்டும் என்கிற அந்த நாகை முகுந்தன் ஒரு ஆன்மீகத்தினுடைய சொற்பொழிவாளராக, ஏன்னால் எங்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்வார்கள், ஆடை பாதி ஆள் பாதி என்ற அடிப்படையில். அப்படி நாகை முகுந்தன் மேடையில் ஏறுகிற போதே கைத்தட்டு, அப்புறம் அவர் சொல்லுகிற கருத்துக்களுக்கு வரவேற்பு. அவரை கண்டுபிடித்து தேடி வந்து பிறந்த நாளிலே அவரை அழைத்து வந்து இங்கே விருது கொடுத்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய அருணாச்சல வாத்தியார் மூத்தவர், நம்முடைய லட்சுமி சுந்தரம் ஹாலிலே தொடர்ந்து நடைபெறுகிற ருத்ர யாகம் உலக நன்மைக்காக அவர் வாத்தியார்னு சொன்னால் எங்கள் புரட்சி தலைவரையும் வாத்தியார் தான் சொல்லுவோம். திருமலை அவர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே ஒருத்தரை வாத்தியார் என்று சொன்னால் அது எல்லோரும் ஞாபகம் வருவர் புரட்சி தலைவர். அதுபோல் எங்கள் இங்கே கூடிய வாத்தியார் மூத்தவர், அவருக்கு அருணாச்சல வாத்தியார், அவர் மந்திரம் சொல்லி எல்லோரும் அழைப்பார்கள், எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், விநாயகர் கோத்திரம் சொல்லுங்கள், லட்சுமி கோத்திரம் சொல்லுங்கள், தீய சக்தியெல்லாம் விலகி தெய்வீக சக்தி இந்த இல்லம் முழுவதும் பரவட்டும் என்று கூப்பிடுவார்கள். ஆனால் அவர்கள் இன்றைக்கு எனக்கு தெரிந்து நான் கொரோனா காலத்திலே அவர்களுடைய யாகம் தடைபெற்ற போது என்னிடத்திலே நெல்லை பாலு போன்ற பெரியவர்களோடு கோரிக்கை வைத்தார்கள். நான் அரசு அன்றைக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலே இருக்கிற போது அந்த யாகம் நடத்துவதனாலே கொரோனா சீக்கிரம் போய்விடும், ஆகவே அவர்களுக்கு அனுமதி வழங்கலாம் என்கிற அந்த விதியை திருத்தி, விதியை தளர்த்தி, ஏனென்றால் நாம் ஆன்மீகத்திலே மெய்ஞானம் அஞ்ஞானம் எல்லாவற்றுக்கும் மேலானது. விஞ்ஞானத்தை தாண்டி மெய்ஞானத்தை தாண்டி ஆன்மீகம் என்பது மிக சிறந்த வகையிலே விடை தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடி அலைகிற போது நமக்கு விடை கிடைப்பது என்னவென்று சொன்னால் ஆன்மீகத்திலே நாம் தேடுகிற போது அங்கே விடை கிடைக்கிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும் விடை கிடைக்கும். வரலாற்று ஆசிரியராக அவர் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். பெண் விடுதலை பற்றி சொல்லியிருக்கிறார், வரலாற்று நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறார், ஆன்மீகத்திலே சொல்லப்பட்ட பெரியோர்கள் முன்னோர்கள் சான்றோர்கள் சொல்லப்பட்டதெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் இந்த எளியவன் அறிந்த வகையிலே நம் வாழ்க்கையிலே ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு நீங்கள் விடை தேடி கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஆன்மீகத்திலே தேடுகிற போது அங்கே உங்கள் மனதிற்கு நிம்மதி, இந்த உலகத்திற்கு நிம்மதி, நம் குடும்பத்திற்கு நிம்மதி, நம் பிள்ளைகளுக்கு நிம்மதி, நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு நிம்மதி, நட்புக்கு நிம்மதி. ஆக இவையெல்லாம் இன்றைக்கு இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு பேச்சாளர்கள் மக்களை மெருகூட்டுகிறார்கள், பக்குவப்படுத்துகிறார்கள். இந்த பிரபஞ்சத்திலே தாயின் வயிற்றிலே பிறந்தவர்கள் எல்லோரும் சொக்க தங்கம், அதை மாற்று கருத்து அல்ல. பூமியிலே விளைகிற தங்கத்தை நாம் சுரங்கம் தோண்டி வெட்டி எடுத்து அந்த தங்கத்தை அப்படியே நாம் பயன்படுத்த முடியாது, அதை பக்குவப்படுத்த வேண்டும். அதே போல இந்த பிரபஞ்சத்திலே பிறந்த நம்முடைய மனித உயிர்கள் எல்லோருமே சொக்க தங்கங்கள் தான். ஆனால் அவர்கள் கடவுளுடைய திருவுருவத்திலேயோ எல்லோருடைய திருவுருவத்திலேயோ ஆபரண தங்கமாக மாறுவதற்கு நாம் பக்குவப்படுத்த வேண்டும். அதிலே செய்கூலி சேதாரம் இருக்கிறது. அதை செய்வதுதான் நம்முடைய ஆன்மீக சான்றோர்கள் மனிதரை பக்குவப்படுத்தி இந்த மண்ணிலே தோண்டி எடுக்கிற தங்கத்தை போல தாயின் வயிற்றில் இருக்கிற அந்த மனிதர்களை, அந்த ஜீவராசிகளை எல்லாம் இன்றைக்கு பக்குவப்படுத்தி சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாம்.
வீட்டுக்கு பயனுள்ளவர்களாக மட்டுமல்ல, சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக. சரி, இப்படி மாற்றி யோசிப்போம். நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ், பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ். அப்படி செய்யவில்லை இவர்கள், போதனை செய்யவில்லை, பக்குவப்படுத்தவில்லை, ஆன்மீக சொற்பொழிவு செய்தி சொல்லவில்லை என்றால் என்ன நடக்கும்? நீங்க நூறு பேர் ஒரு குடும்பம் ஒரு கிராமத்தில் இருக்கிறோம், தொண்ணூறு பேர் பக்குவப்பட்டிருக்கிறாங்க, பத்து பேர் பக்குவப்படலை அப்படின்னு சொன்னா, ஒரு பானை சோ ஒரு பானையிலே வைத்திருக்கிற பாலிலே ஒரு துளி விஷம் வந்தாலும் அந்த ஒரு பானையிலும் இருக்கிற பாலை நீங்கள் பயன்படுத்த முடியாது. நூறு குடும்பங்களிலே தொண்ணூறு குடும்பங்கள் அமைதியாக இருந்து விட்டால் போதாது, அந்த பத்து குடும்பமும் பக்குவப்பட்டால் தான் இந்த நூறு குடும்பமும் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா பத்து பேர் வந்து வீட்டுக்கு முன்னாடி சோடா பாட்டில் போட்டு கலாட்டா பண்ணால் நம்ம என்ன செய்ய முடியும்? ஆண்டவா, முருகா, கிருஷ்ணா, பெருமாளே, சிவனே போற்றி, இந்த ரவுடிக்கு ஒரு முடிவே இல்லையாடா. ஏனால் அவன் பக்குவப்படவில்லை, செய்வது அவன் தவறல்ல. ஆகவேதான் இந்த சமுதாயம், அரசாங்கம் என்ன செய்கிறது? எல்லோருக்கும் கல்வியை போதிக்கிறது, எல்லோருக்கும் ஆன்மீகத்தை போதிக்கிறது. இன்றைக்கு கூட கிறிஸ்துமஸ் நம்ம அன்பு சகோதரர் இதயா அவர்கள் இஸ்லா இன்றைக்கு கிறிஸ்துவ மதத்திலே இருந்து காலையிலே பிரார்த்தனை விடிய காலத்திலே நம்ம நாலு மணிக்கு எந்திரிச்சு மார்கழி மாசம்னா அங்கே இருக்கக்கூடியவங்க மூணு மணிக்கு வந்துருங்கன்றாங்க. விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும்னா மூணு மணிக்கு வாங்க. இப்போ அவங்க போய் காலையில் பிரார்த்தனை பண்ணுறாங்க. இஸ்லாமிலே ரமலானிலே எல்லாம் அல்ல அல்லாவின் திருப்பெயரிலே அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள், நோன்பு இருக்கிறார்கள். என்னை பற்றி சொல்லுகிற போது சொன்னார், சோமவார விரதம் இருக்கிறார். அது பெருமை அல்ல, அது சாதனையும் அல்ல. மனதை பக்குவப்படுத்துவதற்கு நாம் எடுக்கின்ற பல்வேறு முயற்சிகளிலே நம்முடைய விரத முறைகள் நமக்கு பயன்படுகிறது. ஏன் இந்த வேஷ்டியை கட்டிட்டு நாங்கள் அலையிறோம், தம்பி மாலை போட்டிருக்காரு போல அப்படின்னு ஒரு அடையாளத்தை வெளியே காட்டுவதற்கு. இப்போ அவர் சால்வையெல்லாம் போட்டுக்கிட்டு மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து உக்காந்தாதான், ஓ அவர் ஆன்மீக பேச்சாளர் போல. ஏன்னா தோற்றம் ரொம்ப முக்கியம். ஆகவே இப்படி நான் சென்று கொண்டே இருந்தாலும் கூட நம்முடைய பாலா ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு ஆன்மீக சேவகராக இந்த வயதிலே அவர் வந்து இந்த விருதை மனமுகந்து சிரித்த முகத்தோடு, அதில் பாலுசாட்ட ஒரு இல்லை ஒரு பெரிய சிரமம் என்னன்னா, அவர்கிட்ட விருது வாங்கிடலாம், பாராட்டு வாங்கிடலாம், எல்லாம் வாங்கிடலாம், ஃபோட்டோ மட்டும் அவர்கிட்ட நம்ம எடுக்கவே முடியாது. இங்கிட்டு நில்லுங்க, அங்கிட்டு நில்லுங்க, அந்த இது வர்ற வரைக்கும் நம்மளை விடவே மாட்டார். நானே ரமேஷை எடுத்து விடுப்பா முதல்ல, முடியலப்பா.
இப்படின்னு இல்லைங்க, சைட்டேஷன் கரெக்டாக பிடிங்க. கரெக்டாக நான் கரெக்டாக தாங்க பிடிச்சிருக்கேன், அவருக்கு கரெக்டாக ஆகணும்னு சொல்லுங்க, அதுக்காக நான் என்ன செய்யறது? இப்போ பத்திரிகையாளர்லாம் நிறையா வந்திருக்கிறாங்க. இது பார்க்குற போது ஒரு நமக்கு ஒரு ரெண்டு நிமிடத்தில் நான் முடித்து விடுகிறேன். இவன் உதயகுமார் மைக்கே விடமாட்டான் போல இருக்குது, அவனுக்கு மேடையிலே கிடைக்கலையா இங்கே வந்து பேசுகிறான்னு நினைச்சிடாதீங்க. ரெண்டு நிமிடத்தில் நான் முடித்து விடுகிறேன். நெல்லை பாலு வந்தால் பத்திரிகையாளர்லாம் வந்துடுறாங்க அவர் ஃபங்க்ஷனுக்கு. ஏறத்தாழ இங்கே ஒரு இருபத்தஞ்சு பத்திரிகையாளர் இப்போ வந்திருக்கிறாங்க. இப்போ இது பார்க்குற போது என்ன தோணுது, ஜார்ஜ் புஷ் மனைவியோட போய் பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போடுறாரு, அதிபர் போய் பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போடுவாரான்னு கேள்வி கேட்காதீங்க. ஒரு கதைக்கு நம்ம வச்சுக்கிறோம். அப்போ போடும்போது அந்த பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் நிரப்புக்கிறவர் பார்த்து ஜார்ஜ் புஷ்ஷுடைய மனைவியை பார்த்து ஹலோ how are you அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த மேடமும் ஹலோ how are you அப்படின்னா ஜார்ஜ் புஷ் கேட்குறாரு, என்னங்க யார் அவர் உன்னைய பார்த்து ஹலோன்னு சொல்கிறாரு? அவர் என்னுடைய காதலர், நான் கல்லூரி காலத்திலே அவரை காதலித்தேன். உடனே ஜார்ஜ் புஷ் சொல்றார், பரவாயில்ல, நீ காதலிச்சு அவரே கட்டியிருந்தனா இந்நேரம் பெட்ரோல் போடுறவருடைய மனைவியா இருந்திருப்ப, நல்ல வேளை என்னைய கட்டிட்டு அதனால ஒன்று. உடனே சாரி டு சே, அவர் என்னைய கட்டியிருந்தா அவர் அமெரிக்க அதிபர் ஆயிருப்பாரு, நீங்க பெட்ரோல் போட போயிருப்பீங்க, அது நீங்க என்னைய கட்டினதுனால தான் நீங்க வந்துட்டீங்க. அப்போ அந்த ஞாபகம் எனக்கு திருமலை சார் இருந்தப்ப வந்தது. அவர் பேசுகிற போதே சொல்றார், ஏன்னா விருது வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது நிம்மதி இருக்கணும்ல, அதனால சொல்றார், என் மனைவி தான் அனைத்து கட்டுரைகளையும் தயார் செய்து கொடுப்பான். என்ன விருது வாங்கிட்டீங்களா? யார் கொடுத்தா? இந்த உதயகுமார் பயலா? அவனுக்கும் வேலை இல்லை, உங்களுக்கும் வேலை இல்லை, இந்த நெல்லைப்பால் கூட்டிருப்பானே. இல்லைம்மா, அங்கே பேசுறது உன்கிட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சனே, பார்த்தியா? பார்த்தேன் பார்த்தேன். கட்டுரை என்ன சொல்றது, எழுதுறதே நான் தான் சொல்ல வேண்டியதானங்க, அடுத்ததுலேருந்து சொல்லிடுறேன். அரவணைக்கணும், ஏன்னா நமக்காக வாழுகிற ஜீவன். கணவன் பிறந்த வீட்டிலே தாய் தந்தையோடு இருக்கிறார், ஆனால் மனைவி தான் பிறந்த வீட்டை விட்டு கணவனோடு வந்து புகுந்த வீட்டிலே அந்த புகுந்த தாய் தந்தையராக மாமா மாமியாரை ஏற்றுக்கொள்கிற அந்த மனப்பக்குவத்தோடு வாழுகிற மனைவி உண்மையிலே தெய்வமாகத்தான் நாம் வணங்க வேண்டும். அதில் மாற்றுக்கிறது. நம்ம போய் மாமா மாமியார்கிட்ட போய் இருந்தோம்னா நம்மளை வந்து உலகம் என்ன சொல்லும், என்ன ஒரு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கார. ஆனால் மனைவி அப்படி கிடையாதுல்ல, நம்ம கூட வந்துடுறாங்க, நம்ம தங்கச்சியை பார்த்துக்கிறாங்க, அக்காவை பார்த்துக்கிறாங்க. அது அதனால் அவர் அந்த பாராட்டுகிற குணம். அது மாதிரிதான் நெல்லை பாலு நிகழ்ச்சினாலே இவ்வளவு பத்திரிகையாளரா, திருமலை வந்ததுனாலே இவ்வளவு பத்திரிகையாளரா, நான் வந்ததுனாலே இவ்வளவு பத்திரிகையாளரா, இங்கே நம்முடைய பவித்ரா நந்தகுமார் அவர்கள் வந்ததுனால பத்திரிகையாளரா என்று தெரியவில்லை. ஆகவே இது ஜார்ஜ் புஷ்ஷுடைய மனைவி கதையாகத்தான் நமக்கும் இருக்கிறது. எப்படியோ பத்திரிகையாளர் வந்து விட்டார்கள், நமக்கு இங்கே செய்தி உலகத்துக்கு சென்றால் சரி. ஆக நிறைவாக ஒன்றை சொல்லி, ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்பால் நமக்கு இருக்கக்கூடிய குணங்கள் எல்லோரும் பாராட்டக்கூடியதுதான். அதை நாம் கையாளுகிற முறையிலே இருக்கிறது. சூழ்நிலையிலே நம்முடைய குணாதிசயங்கள் மாறிவிடுகின்றன. சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சடன் ப்ரொவகேஷன். நம்முடைய திருமலை அவர்களுக்கு தெரியும். சிறைச்சாலையில் இருப்பவர்களை, சிறைவாசிகளை நாங்களெல்லாம் மதுரை சோசியல் ஒர்க் காலேஜிலே சமூக அறிவியல் கல்லூரியிலே படிக்கிற போது அந்த சிறைவாசிகளை சென்று அவரிடத்திலே நாங்கள் கேட்கிறோம், ஏன் உங்களால் இந்த சமுதாயத்திலே வாழ முடியாமல் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு இந்த சிறைச்சாலையிலே அடைபட்டு கிடக்கிறீர்கள்? இவ்வளவு நல்லவராக நீங்கள் இருக்கிறீர்களே, நீங்க நல்லவரா கெட்டவரா? சடன் ப்ரொவகேஷன், இந்த சமுதாயத்தினுடைய அழுத்தத்தினாலே I lose my self control. என்னை நான் இழந்து என்னுடைய உடனடி கோபத்தாலே ஆத்திரத்தாலே நான் என்ன செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. The law will not accept. சட்டம் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே இன்றைக்கு நம்முடைய குணங்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு பிரம்மச்சரியத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய சிவனடியார்கள் அவர்கள் தினந்தோறும் சென்று நீரிலே ஆற்றிலே குளித்து அதற்கு பிறகு சிவனை வணங்கக்கூடிய நிலையிலே ஒரு நாள் அவர் குளித்து கொண்டிருக்கிற போது அந்த ஆற்றின் மேலே இருக்கிற மரத்திலிருந்து ஒரு தேள் அந்த குளிக்கிற இடத்திலே, சிவாச்சாரியர் குளிக்கிற இடத்திலே விழுந்து விடுகிறார். தேள் தண்ணீரிலே விழுந்து விட்டால் அடித்து செல்லுகிற அந்த தண்ணீரிலே தேள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, உயிர் போகிற நிலைமையிலே இருக்கிறது. உடனே இந்த சிவாச்சாரியார் அவர்கள் அந்த தேளை தன் கையால் கொண்டு அவரை தேளை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்கிற போது தேள் அவர் கையிலே கொட்டி விடுகிறது. வலி தாங்க முடியாமல் உதறி விடுகிறார். அந்த தண்ணீரிலே மீண்டும் விழுந்து விடுகிறார். திரும்பவும் அவர் முயற்சி செய்கிறார், தேள் கொட்டி விடுகிறது, திரும்பவும் உதறி விடுகிறார், தண்ணீரிலே விழுந்து விடுகிறார். மூன்றாவது முறையும் அவர் முயற்சி செய்கிற போது கரையிலே இருக்கிற ஒருத்தர் கேட்கிறார், சிவனடியார்களே, ஐயா, எல்லாம் தெரிந்த நீங்கள் அந்த தேள்தான் உங்களை கொட்டுகிறதே, உயிரை நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள் என்று தெரியாமல் கூட நீங்கள் காப்பாற்றுகிற போது தேள் உங்களை கொட்டுகிறதே, நீங்கள் ஏன் அதை போய் காப்பாற்றுகிறீர்கள் என்று சொல்லுகிற போது சிவனடியார் அமைதியாக சொல்லுகிறார், தம்பி, நீ சொல்வதெல்லாம் உண்மை, நான் முயற்சி செய்கிற போதெல்லாம் அது என்னை கொட்டுகிறது, நான் என்ன செய்வது? கொட்டுவது தேளின் குணம் என்று சொன்னால் அதை காப்பாற்றுவது என்னுடைய குணம், ஆகவே அதை என்னால் கைவிட முடியவில்லை என்று அவர் சொல்லுகிறார். ஆக சூழ்நிலையினாலே சிவனடியார்கள் தன் குணத்தை மாற்றிவிட முடியாது. தேள் கொட்டுகிறது என்பதற்காக இவரும் கொட்ட முடியாது. சிவனடியார்கள் குணம் காப்பாற்றுவார், கொட்டுகிற தேளையும் காப்பாற்ற வேண்டும். ஆகவே அந்த நிலைமையிலே நாம் பார்த்தோமானால் நம்முடைய குணத்தை எதற்காகவும் எவருக்காகவும் எந்த சூழ்நிலைகளுக்காகவும் எந்த நிலைகளும் விட்டு கொடுக்க கூடாது என்று சொல்லி நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.